வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம். ஆ. ஆ. நேத்து போட்ட காணொலியெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆ. ம்.
ஆமா.
தோட்டம் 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 காடு எல்லாம் இருக்கு. ஆ.
ஆமா.
ஆமாம் சார். ஆமாம். அது ஆ இவ்வளோதான் என்னால் பண்ண முடிஞ்சிருக்குது. இவ்வளோதான். எப்படியோ ஒரு 2017ல வாங்கி பண்ணி எல்லாம் பண்ணியாச்சு. அதிகபட்சம் என்னென்ன பண்ணியாச்சு. இனி ஒரு வேலி, நல்லா வேலி போடணும். அது நல்லா ஒரு வெளிநாட்டு மாணவர் கிடைச்சாருன்னா அது எப்படி இருந்தால் ஒரு $3000 செலவாகும். நாம் இங்கே தமிழ்நாட்டில் நம்ம சம்பாதிக்க முடியாது.
ஆமாங்க.
தமிழ்நாட்டில் சம்பாதிக்க முடியாது.
ஆமாங்க. <chuckles>
அதனால் ஆமாம், அது தெரிஞ்சு போச்சு தானுங்க. இது இங்கே ஏன்னா நம்ம நாட்டுடைய அறிவு செல்வம் இருக்குது, பொருட்செல்வம் இல்லை. அறிவுக்கு அருட்செல்வம் இருக்குது, அந்த பொருட்செல்வம் இல்லை. வெளிநாட்டில் பொருட்செல்வம் இருக்குது, அறிவு செல்வம் கிடையாது.
சரி. ஆமாங்க.
ஆமாம், அறிவு செல்வம் கிடையாது. ஆரோக்கியத்தை பற்றி அறிவு கொஞ்சம் கூட கிடையாது. சரிங்களா? ஆ.
ஆமாங்க.
நாம் என்ன பண்ணுவோம்னா, நம்ம இந்த உடலில் இருக்கிற முக்கியமான உறுப்புகள் வந்து நம்ம பற்றி பேசுகிறோம். உடலை வந்து முக்கியமான உறுப்புகள் நமக்கு இருக்கு. நம்ம பற்றின ஏற்கனவே இயற்கை மருத்துவ அடிப்படையில் இந்த அக்குபஞ்சர்னு சொல்கிறாங்க. அக்குபஞ்சர், அங்கு பஞ்சர், அது பார்த்தீங்கன்னா அது உடலை வந்து 12ஆ பிரிக்குது.
சரிங்க.
கிட்டத்தட்ட இயற்கை அடிப்படையில் தான் இயங்குது. இயற்கை அடிப்படையில் தான் இயங்குது. அது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இயற்கை மருத்துவத்தில் இருக்கிற தத்துவத்தை அடிப்படையில், இயற்கை மருத்துவத்தினுடைய தத்துவ அடிப்படையில் உடம்பு 12ஆ இயங்குது. அதை பார்த்தீங்கன்னா இந்த மண்ணீரல்னு ஒன்று சொல்கிறாங்க, ரொம்ப முக்கியமானது மண்ணீரல். அந்த மண்ணீரலுங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது 11வது அமைப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. 11th சிஸ்டம்னு சொல்லலாம். ம். அது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய இயக்கத்தை பற்றி எழுதுறாங்க.
சரி.
அதோட இயக்கத்தை பற்றி எழுதுறாங்க. அது எப்படின்னா காலையில் 9லேருந்து 11 மணி வரைக்கும் வெளியே இருக்கிற சக்தி உறிஞ்சுதுங்கிறான். இதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, சக்தியை உறிஞ்சுதுங்கிறது தான் விஷயமே. இதுதான் வந்து சக்தியை உறிஞ்சுது. ஏன்னா எல்லா பொருளுமே சக்தியை உறிஞ்சுதுங்கிறது இந்த வெள்ளைக்கார முண்டங்களுக்கு வெள்ளைக்காரனுக்கு தெரியாம போச்சு. சக்தியை உறிஞ்சு அது தனக்கு தேவையானதை பண்ணிக்குது. ஒவ்வொரு உயிர்களும் உயிர் வாழ்வதற்கு தன்னுடைய வேலையை பண்ணிக்குது. நம்ம உடல் வந்து இனப்பெருக்கம் நடந்துகிட்டே இருக்குது. நம்ம விந்தில மட்டும் நம்ம மனிதனுடைய உயிரினம் மட்டும் இனப்பெருக்கம் நடக்கிறது இல்லை. உள்ளே இருக்கிற உடம்புல எல்லா இடத்துலையும் இனப்பெருக்கம் நடந்துகிட்டே இருக்கு. அது செல்கள் இனப்பெருக்கம்னு ஒன்று இருக்குது. நம்ம உயிர், நாம வந்து இனவிருத்திக்காக இனப்பெருக்கம் பண்றது என்பது வேறு, உயிர் வாழ்வதற்கான இனப்பெருக்கம் என்பது வேறு. உயிர் வாழ்வதற்கு ஒவ்வொரு செல்ல 10 நாள், 20 நாள், 50 நாள், 110 நாள் சொல்றாங்க ஒவ்வொன்றுமே. அதுவும் இனப்பெருக்கம் பண்ணிட்டு தான் இருக்கு. இப்ப இனப்பெருக்கம் வந்து பல்வேறு வகையில் இனப்பெருக்கம் நடந்துட்டு தான் இருக்கு.
ஆனா உடல் வளர்ச்சி மட்டும் நடக்காது. இயற்கைக்கு தெரியும் உடல் இந்த மாதிரி வளரக்கூடாது. அறிவு வளர்ச்சி தான் நமக்கு தேவை. ஆக எல்லாமே உள்ள சக்தி உறிஞ்சு தனக்கு தேவையான செல்களை அது உற்பத்தி பண்ணிக்குது. அந்த வகையில பார்க்கணும் இயற்கை அடிப்படையாக கொண்டு செயல்படுகின்ற நமக்கு பார்த்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த அக்கு பஞ்சர் ரொம்ப உலகத்தில் புகழ்பெற்றது. எந்த வகையான பக்க விளைவு இல்லாதது அதுதான் அக்கு பஞ்சர். அவங்க வந்து அந்த மண்ணீரல் செயல்பாட்டை சொல்லுகின்ற பொழுது காலை 9 மணிலிருந்து 11 மணிக்குள்ள அந்த மண்ணீரல் வந்து செயல்பாட்டை எடுக்குதுங்கிற ரொம்ப முக்கியமாக எழுதியிருக்காங்க. மண்ணீரல் செயல்பாடு அதாவது இந்த 12 வகை உறுப்புகளும் பஞ்ச சக்திகளாகும். 2 மணி நேரம் வீதம் ஊடுருவி செல்லும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு 2 மணி நேரம் 2 மணி நேரம் 2 மணி நேரம் 2 மணி நேரம் எடுத்துக்குது. ஒவ்வொரு உறுப்புகளும் 2 மணி நேரம் எடுத்துக்குதுங்கிறாங்க. எடுத்து வெளியே இருக்கிற சக்தி உறிஞ்சிக்குன்னு சொல்றாங்க. அது ஒரு பக்கமா இருக்கட்டும். நம்ம விஷயத்துக்கு வருவோம். அது பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலை 9 மணி முதல் 12 மணி வரை உடலின் முக்கிய உறுப்பான மண்ணீரல் ஒவ்வொன்றும் அந்த வேலையை தொடங்குது. காலையில் 2 மணி அதிகாலை நேரம் அப்புறம் அப்படி சொல்கிறாங்களே, அதை 12ஆ பிரிச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். 12 2 24 அப்படி பிரிச்சுக்கிறாங்க. 12ஆ பிரிச்சுக்கிட்டா 12 24 ஒவ்வொன்றுக்கும் ஒரு நேரம். இதில் வந்து இந்த 9 to 12, 9 to 11 அப்படின்னு ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. அதில் மண்ணீரல், இந்த மண்ணீரல் என்ன பண்ணுதுன்னா சக்தியை வெளியிருந்து உறிஞ்சி எல்லா எல்லா வகையான உறுப்புகளும் அது தள்ளுது. இது எவ்வளோ ஒரு விஷயம் இது. உலகத்தில் அக்குபஞ்சர் எல்லா பக்கமும் இருக்குது. நாசால கூட அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்ல வச்சிருக்கிறான். விண்வெளிக்கு போகிற மக்கள் வந்து ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அங்கே அக்கு பஞ்சர் அக்கு ப்ரெஷர் அவங்க கொடுக்குறான். அப்போ அவன் வந்து வெளியிருந்து சக்தி உரியுதுங்கிறது தெரியாமையே வெறுமனே பயிற்சி எப்படி உரியுதுன்னு அவன் கண்டுபிடிக்கணும். இவன் அதெல்லாம் பண்றது இல்லை. அவன் வெறுமனே என்ன பண்ணணும்னா இந்த ஃபுட் அடிக்ட் ஆனங்காட்டி அப்படியே தடை செய்யறானுங்க. ஃபுட் அடிக்ட் ஆனங்காட்டி ஆராய்ச்சியே தடை செய்யறானுங்க. தடை செய்யறது தெரியாமே தடை செஞ்சுட்டு இருக்கிறானுங்க. இதுதான் பெரிய சாபக்கேடு. அதனால நம்ம வெளிநாட்டில் போய் நிரூபிச்சே ஆகணும் ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா நம்ம நாட்டில் யோகிகள் இருக்காங்க. அதுக்கு சான்று வந்து ஹீரரத்னமணி. அவர் தான் நாசா விஞ்ஞானிகள் நேரடியாக, நாசா விஞ்ஞானிகள் அவங்க நேரடியாக ஆராய்ச்சி பண்ணாங்க. ஆராய்ச்சி பண்ணி 2 மாதம் அங்கிருந்தே என்ன விண்வெளித்துறைக்கு இவர் கூட்டிகிட்டு போகணும், இவர் தொழில்நுட்பத்தை வந்து விண்வெளித்துறையை பயன்படுத்துறவங்க முதல் முதல் ஆராய்ச்சி பண்ணப்பட்ட முதல் ஆளாருன்னு கேட்டீங்கன்னா ஹீரரத்னமணிக்கு தான். அவர் தான் இங்கே இருந்தே காமிச்சார். இது ரொம்ப முக்கியமான வரலாற்று திருப்பம். இன்னும் அது யாருக்கும் புரியல. எல்லா நாடுகளும் அந்த முயற்சி பண்ணியிருக்கணும். இப்போ நம்ம வந்து புத்தக வடிவிலே கொண்டு வந்தாச்சு, முயற்சி பண்ணிட்டே இருக்கிறோம். அப்போ ஹீரரத்னுக்கு அப்புறம் யாரும் ஆராய்ச்சி பண்ணவே இல்லைங்க. நாம் வந்து கடித தொடர்பு தான் வச்சிருக்கிறோம், புத்தக தொடர்பு வச்சிருக்கிறோம், எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம். நீங்கள் கூட 2 புத்தகத்தை அனுப்பிச்சி வச்சிருக்கிறீங்க. அனுப்பிச்சிங்களா இல்லையா? இவருக்கு இவர் பேர் என்ன, இஸ்ரோனுடைய தலைவர்கள் நாராயணனுக்கு அனுப்பிச்சு வச்சீங்க. என்னாச்சு? அவங்க என்ன படிக்கிறாங்களா இல்லையா ஒன்றும் நமக்கு தெரியல. சரி இருக்கட்டும். எப்படி இருந்தாலும் விடிவு காலம் வருங்க.
விடிவுகள் வந்தே தீரு. அதுக்கு தான் நம்ம இந்த என்னைக்கோ நடக்கு. 50 வருஷம் கழிச்சாவது இந்த நீர் மருத்துவத்தை அவன் வந்தே தீரணும். 50 வருஷம் கழிச்சாவது. ஏன்னா நெட்ல ஏத்திடுறோம் இல்லையா? நீங்க செயற்கை நுண்ணறிவுல அப்பப்ப ஏத்திருங்க. கேள்வி கேட்டு இந்த மாதிரி நம்ம வெப்சைட் அட்ரஸ் எல்லாம் போடுவோம். நான் கூட விக்கிபீடியாவில் தொடங்கியிருக்கேன். நேற்று கூட விக்கிபீடியா கணக்கு தொடங்கியிருக்கேன். அது முறையாக எழுதணும் விக்கிபீடியாவில். உணவில்லாமல் வாழும் கலை, யோக முறை என்னங்கிறது நாம் அந்த கணக்கில் எழுதணும். சரிங்களா? ம். ஆ சரி. அப்போ இந்த காலையில் 11லேருந்து இந்த 9லேருந்து 11 மணி வரைக்கும் வேலை செய்துங்கிறாங்க. ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த 9ல இவன் சாப்பிட ஆரம்பிக்கிறான். யாரு? சராசரி மனிதர்கள் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த மண்ணீரல் வெளியிருக்கிற சக்தியை, வெளியே உறிஞ்சிக்கிற சக்தியை உறிஞ்சாமல் நிறுத்திடுது. எல்லா உறுப்புகளுக்கும் சக்தி கொடுக்கறது மறந்துடுது. இவன் என்ன இந்த உணவு பழக்கத்திற்கு ஆரம்ப திங்கிறான், எல்லாம் நின்று போச்சு. அப்போ உடலுக்கு தேவையான ஆரோக்கியம் கிடைக்கிறது இல்லை. ஆரோக்கியத்துக்காக சாப்பிட்றது தெரியறது இல்லை யாருக்குமே. இதெல்லாம் நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. காலையில 6 2 மணிக்கு நடக்குது, அப்புறம் 2 to 4, 6 to 12, இதை 12ஆ பிரிக்கிறாங்க. 12ஆ பிரிச்சு ஒவ்வொரு உறுப்புகளும் ஒரு நேரத்தில் செயல்படுங்கிற அந்த ஞானமே நமக்கு தேவையில்லை. ரொம்ப கஷ்டம் அது. அதை விட எளிமையானது எந்திரிச்சோடனே நேர மருந்தாக இருந்து விஷத்தை வெளியெடுக்கிறது தான். ஏன்னா ஒவ்வொரு மருத்துவத்தையும் நம்ம படிச்சுட்டு இருக்க முடியாது. ஒவ்வொரு மருத்துவத்தையும் வாழ்க்கை பத்தாது. அது லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மருத்துவ முறைகள் இருக்குது. எங்க போய் படிக்க போறீங்க அதெல்லாம்? இது சாத்தியம்? அதெல்லாம் எது மலிவு எது எளிமைன்னு பார்க்கணும். எம்பிபிஎஸ் படி இப்ப வெள்ளைக்காரனுடைய அலோபதி படிச்சா மட்டும் ஆரோக்கியத்தை வரப்போகுதா? சும்மா படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கான், எந்த நன்மையும் இல்லை. அந்த விஷயத்தை நாம வந்து கேள்வி கேட்கலாம். ஆக அதே அந்த நேரத்தில் உணவு எதுவும் உண்ண மாட்டார்கள். மனதையும் மிக அமைதியாக வைத்திருப்பார்கள். அதனால் நாம் என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, காலையிலிருந்து மாலை வரைக்கும் நீரை, காலையிலேருந்து 11 மணி வரைக்கும் நீர். இப்போ காலையில் கூட ஒரு காணொலி போட்டேன், நடராஜ் இருந்தார். அப்போ வந்து நீரை மருந்தாக அருந்தி ஒரு 11 மணிக்கு மேலே சாதாரண உணவு சாப்பிடலாம். சாதாரண உணவு, சைவ உணவு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நீரை மருந்தாக அருந்திட்டு மறுபடியும் repeat this practice with water diet அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆக இந்த அப்போ நாம் என்ன பண்றோம் கேட்டீங்கன்னா, ரொம்ப எளிமையாக்குறோம். ஆனால் உண்மை தத்துவத்தை சொல்லிட்டாங்க அவங்க. அக்குபஞ்சர் வந்து தெளிவாக எளிமையாக சொல்லுது. ஆனால் எத்தனை நமக்கு வந்து சாதாரண மக்களுக்கு புரியிற மாதிரி கொண்டு வரணும். சாதாரண மக்களுக்கு கடுமையானதுல எளிமையாக்கணும். நம்ம இவ்வளவு தூரம் எளிமைப்படுத்தி இருக்கிறோம். இன்னும் நமக்கு ஒரே நேரத்தில் 100 பேர் வரலையே. நமக்கு வந்து கூகுள் மீட்டிங்ல குறைஞ்சி வச்சு 100 பேர், 100 பேர் வரைக்கும் 100, 150 கொண்டு வரலாம். முதல் ஸ்டார்டிங்கே 100 பேர். இது வரைக்கும் நம்ம 10 பேர்த்து கூட நிரந்தரமா வரலையே. ம்.
ஒவ்வொரு வகுப்புலையும் குறைஞ்சபட்சம் 10 பேர் வரணும். நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 200 300 பேர் நமக்கு இந்த வகுப்புல இருந்திருக்கணும். நானும் விளம்பரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அந்த 2 பேர் ஒருத்தர் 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 கூட வர்றதில்லை சில நேரத்தில். சரி, இருக்கட்டும். அதுதான் அது காரணம். இந்த பியூர் சயின்ஸாக இருக்கிறனால இருக்கிற பிரச்சனை. இது நம்ம மேல குற்றம் இல்லை, இயற்கையிலே இருக்கிற குற்றம். பியூர் சயின்ஸுங்கிற ஒன்று இருக்கு இல்லையா? ம். நீங்க கூத்தடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் 2 மணிக்கே கூத்தடிக்கிறது இருந்துட்டு இருப்போம். அது இயற்கை, அது அது பிசாசு வேலை. அதுக்கு மட்டும்தான் அதிக ஆதிக்கம் இருக்கும். பியூர் சயின்ஸுங்கிறது சிலர் தான் வருவாங்க. இப்ப பாருங்க, நீங்க சிலர் தான் வர முடியுது. ம். ஏன் அவர் 2 தடவை வந்துட்டு இருக்காரு. இந்த ஸ்வீடன் குமார் வந்து 2-3 வகுப்பு கலந்துக்கிட்டாரு. அவர் சரி நல்ல நிறைய கேள்விகள் கேட்டிருக்காரு. பார்த்தீங்களா இல்லையா வாட்ஸ்அப்ல? அதான் அப்படியே படிச்சு பாரு. அந்த கேள்வி இனிமேல் கேளுங்க. வாட்ஸ்அப்ல அவர் நிறைய கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு நேரம் கிடையாது. அவருக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டிருக்கேன். ஒரு வாரம் பார்த்துட்டு அவர் ஒழுங்கு பண்ணணும். அது ஸ்வீடனில் வேலை செய்யறனால நமக்கு அவங்களுக்கு 3.5 மணி நேரம் வித்தியாசம் இருக்குது. இப்போ நம்ம காலையில் இப்போ நம்ம வந்து இப்போ 6 மணின்னு வச்சுட்டா கூட 6 மணின்னு அவங்களுக்கு பின்னாடி தள்ளி விட்டு 10 மணி நம்ம 3:30 மணியாக இருக்குது. அது சாத்தியம் இல்லை. பகல் 10 மணி வச்சுட்டா அவங்க 3:30 மணி. நம்ம நம்ம நாம வந்து அவங்க பின்னாடி இருக்கிறாங்க, அவங்க முன்னாண்ட போகிறோம். அவங்க 6 மணின்னா நமக்கு 9:30 மணி. அவங்க காலையில் அவங்களுக்கு 6 மணின்னா நமக்கு காலையில் 9:30 மணி. இப்படியே போயிட்டே இருக்கும். ஆக அவங்களுக்கு எப்போ சாத்தியம்னு கேட்டிருக்கேன். அந்த 4 மணி அப்புறம் 8 மணின்னு சொல்கிற முடியா, அது சாத்தியமாக இருக்குது. இந்த சாப்பாட்டு நேரத்தை பிடிக்கணும். அவங்களுக்கு இன்டர்வல் நேரம் ஒன்று இருக்குன்னு, இன்டர்வல் நேரம் ஒன்று இருக்குன்னு சொல்கிறாரு. அந்த நேரம் நமக்கு 25 நிமிஷம் கிடச்சி ஒரு வகுப்பு எடுத்துடலாம். அது நமக்கு பொருந்துதான்னு பார்க்கணும். எப்படிங்க வெளிநாட்டில் இன்டர்வல் நேரம் உண்டா? சாப்பாட்டு நேரம் உண்டாங்க வெளிநாட்டில்? நீங்கள் இருந்தீங்களா வெளிநாட்டில்? எப்படி?
ஆமாங்க. 12லேருந்து 1 மணி மட்டும் இருக்கு. 1 மணி மட்டும் இருக்கும்.
ஆ ஆ
அது மட்டும் இல்ல. அங்க வெளிநாட்டுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாவே வேலைக்கு போவாங்க. காலையில 7 மணிக்கெல்லாம் ஆஃபீஸ்ல இருப்பாங்க.
ஆ
சிலவங்க 6:30 மணிக்கெல்லாம் ஆஃபீஸ்ல வரும். பட் அவன் வந்து மத்தியானம் ஒரு 3:30 மணி, 4 மணிக்கெல்லாம் வந்து வெளிய வந்துருவாங்க. வேல முடிச்சுட்டு வெளிய வீட்டுக்கு வந்துருவாங்க.
அவ்வளோதான். ஆ ஆ ஆ ஆ
ஆமா. ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு 35 மணி நேரம் தான் வொர்க்குங்க.
அவ்வளோதான்.
35 மணி நேரம் தான் வொர்க்.
ஓ,
ஒரு வாரத்துக்கே.
அதான் சட்டம்.
அதாவது 7 மணி நேரம்.
அவ்வளோதான். ம்
ஆமா. கூடி போனா 42 மணி நேரம் அப்படின்னு சொல்லி லிமிட் வச்சிருக்காங்க.
ம். அதுக்குள்ளே அவன் எல்லா உற்பத்தியும் பார்த்துக்கிறான்.
சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை லீவு.
அதுக்குள்ளே எல்லாரும் உற்பத்தியும் அவன் பார்த்துக்கிறான். அதுக்கப்புறம் வெவ்வேறு ஷிஃப்ட் இருக்கும் இல்லையா? வெவ்வேறு வேறு மாற்று இருக்கும். ம், புரியுது.
அது இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கும். ஆஃபீஸ் ஒர்க்குன்னா உங்களுக்கு வந்து லிமிட்டடா தான் இருக்கும்.
அவ்வளோதான். ஆஃபீஸ் இருக்குன்னா அவ்வளோதான். 6.5 மணி நேரம் தான். ஆ, அருமை அருமை.
ஆமா, ஆமாங்க.
அடேங்கப்பா. சரி சரி.
அது ரொம்ப ரொம்ப ஓவர் ஒர்க் எல்லாம் இருந்துச்சுன்னா, இந்த ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் வந்து அதெல்லாம் கவனிப்பாங்க.
ஆ ம்.
கவனிச்சுட்டு அவங்க வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. வருஷத்துக்கு வந்து இந்த மாரி ஒர்க் பண்ணுங்க. ஒரு ஒரு எம்ப்ளாயியோட டேட்டாஸ் எடுத்துட்டு, இவங்க இவ்வளோ மணி நேரம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எதுக்கு இவங்களுக்கு இவ்வளோ நேரம் ஒர்க்கு? அப்படின்ட்டுலாம் கேள்வி கேட்பாங்க.
சரி. அருமை, அருமை. சரி, முயற்சி பண்ணுவோம். ம். நம்மில் பலர் அந்த நேரத்தில் அந்த காலையில 9 மணிக்கு எல்லாரும் சாப்பிட்றாங்க. இப்ப நாம என்ன பண்றோம், நீரே அது வந்து சாப்பிட்றது என்பது பழக்க வழக்கம். நாம நம்ம உடம்பை மருத்துவராக மாற்றணும்னா நம்ம அது வரைக்கும் இந்த 9 மணி வரைக்கும் இவர் ஐயா 9 மணி வரைக்கும் சொல்றாரு. நாம 9 10 வச்சுக்கிட்டு சுத்தப்படுத்துறோம். சுத்தப்படுத்துறப்ப முதல் நாளே சிறுநீர் வந்து மஞ்சளாக பிரியும், நாக்கில் வந்து மஞ்சள் படியும். அதை இறக்கி விடுவதற்கு 2 பேரிச்சம்பழத்தையும் வேர்க்கடலையும் சாப்பிட்டு இறக்கி விடலாம். இல்லை அச்சு வெல்லம் சாப்பிடலாம், பேரிச்சம்பழம் சாப்பிடலாம், நிறைய இருக்குது. ரொம்ப எளிமையான அச்சு வெல்லம் பேரிச்சம்பழம் தான். ரொம்ப இருக்கும். அவ்வளோதான், இறக்கி விட வேண்டியதுதான். இது என்ன ஆகி போச்சுன்னா, இந்த 9 மணிக்கு சாப்பிட்றது அப்படியே குழந்தை பழக்கமாக மாறி காலையிலேயே பூரி திங்கிற குழந்தையெல்லாம் வந்துருச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சராசரி ஒரு 4 வயசு குழந்தை பூரி திங்குது. பூரி அவ்வளோ எண்ணெய் தன்மை, பூரி திங்குது. பள்ளிக்கூடத்துக்கு பூரி தான் கொண்டு போகுது. பார்த்தேன் நான் 3.5 மணிக்கு, 3.5 வயசு 4 வயசு கூட தாண்டல, அது காலங்காலில் பூரியும் உருளைக்கிழங்கு சாப்பிடுது. அப்படியே பேஸ்ட்டாக மாறி என்ன ஆகும், மலச்சிக்கல் வந்துடும். நல்ல வேளை அது உருளைக்கிழங்கு பேசாம அதுக்கு உருளைக்கிழங்கே சாப்பிடலாம். அதுக்கு உருளைக்கிழங்கு வெங்காயம் போட்டு தாளித்து ஒரு மாதிரி கூழ் மாதிரி கூட கொடுக்கலாம். மசால் மாதிரி பண்ணி நிறைய வெங்காயம் போட்டு உருளைக்கிழங்கை போட்டு அதவே உணவாக கொடுக்கலாம். அதுவே போதும், லிக்விடாக இருக்குது. ஆனால் அது பூரி வச்சு பண்ணுற பாருங்க, ஜீரணமாக ஆகாது. நான் பூரி சாப்பிட்ருக்கேன். நான் இராணுவத்தில் இருக்கிறவங்களுக்கு பூரி தான் கொடுப்பாங்க. இராணுவத்தில் இருக்கிற பார்த்தீங்கன்னா எருமை தோல் மாதிரி இருக்கும். ஒரு பூரி வந்து ஒரு பூரியை வந்து 150 கிராம் இருக்காது. 2 சாப்பிட்ட வச்சுக்கிறேன், 2 நாளைக்கு பசிக்காது. பூரா டால்டால பொரிச்சு எடுக்கிறது. டால்டாவில் அப்படியே ஊறி போய் கொல கொல கொலன்னு இருக்கும். அப்படியே வலு வலு வலுன்னு இருக்கு. வெறும் பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து இருக்கு இல்லைங்க, உளுந்து அப்படியே முழு உளுந்து ரெண்டாக உடச்சி அப்படியே போட்டு வேக வச்சிருவாங்க. வேக வச்சிருவாங்க. கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூள் போட்டு டால்டா தான் இருக்கும். அதுதான் அந்த உளுந்துமே அந்த லேசான உப்பு ருசி இருக்கும், உளுந்து இருக்கும். அப்புறம் அவ்வளோதான். வெங்காயமெல்லாம் அங்கே பேர் வெங்காயம் இதெல்லாம் உருளைக்கிழங்கு நினச்சி கூட பார்க்க முடியாது. பேருக்கு வெங்காயம் இருக்கும், அவ்வளோதான், அவ்வளோதான் இருக்கும். ஆனால் அது வந்து அந்த தால் சேர்த்துடுவாங்க. அந்த கருப்பு, அதுக்கு என்னது கருப்பு உளுந்து, அப்படி அந்த உளுந்தில் தொல்லி இருக்கும். அது அப்படியே நல்லா மலச்சிக்கல் உடைக்கும். அது இருந்தங்காட்டி கொஞ்சம் தப்பிக்கிறான், இல்லாட்டினா அவ்வளோதான். மலச்சிக்கல் வந்து காமாலையெல்லாம் வந்துடும் பயங்கர. காலங்காலத்துல என்ன தின்னுட்டே இருந்தீங்கன்னா ஆமா, இராணுவத்தில் இருக்க அத்தனை பேர்த்துக்கு காமாலை வந்துருங்க. ஏன் காரணமா அவன் வந்து பூரா நிவர் என்னவா அந்த கொழுப்பா திங்கிறான். என்ன கொழுப்பு? அந்த டால்டா கொழுப்பை திங்கிறான். பயங்கர ஆபத்துங்க டால்டா கொழுப்பு. அங்கே எல்லாமே வீங்கி கிடப்பானுங்க. அந்த பயிற்சி காலத்திலேயே வந்து எல்லாத்துக்கும் காமாலை வந்துடும். அதில் 60 ஒரு பிளட்டூனில் 60 பேர் இருந்தாங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 6 பேர்த்துக்கு 7 பேர்த்துக்கு காமாலை வந்துடும். காமாலை வந்துட்டு அவ்வளோதான். அந்த இராணுவ அந்த மையமே பயந்து போய் நடுங்கும். அது என்ன வைரஸுங்க உள்ளே கெட்டு போகிறது, அவன்லேருந்து அவனுக்கு வரவே வராது. உள்ள லிவர் கெட்டு போயிடுது. சரி. குழந்தை பிறந்தவுடன் தாயார் பால் ஊட்டுகிறார். பின்பு அதன் வளர்ச்சிக்கு தக்கபடி உணவு ஊட்டி கொண்டிருக்கிறார். இப்படி செய்யும் போது அந்த உணவுக்கு தக்கபடி உடல் இயக்கம் ஏற்பட தொடங்குகிறது. அப்ப அம்மா அப்பா பழக்கிறப்ப அதுக்கு அந்த மாதிரி மாறிக்குது. இயற்கையாலிருந்து மாறி செயற்கைக்கு மாறுது. இப்ப பெற்றோர்கள் இங்க பிரச்சனைக்கே காரணமே. அப்ப நம்ம பெற்றோர்கள் வந்து எங்க பிரச்சனைன்னா உணவுலேயே கெடுத்து விட்டுறாங்க, உணவை வச்சு கெடுத்து விட்டுறாங்க. அப்ப பெற்றோர்களே யமனாக மாறிடுறாங்க.
தக்கபடி உடல் இயக்கம் ஏற்பட தொடங்குகிறது. கடைசியில உடலும் மனமும் உணவினை எதிர்பார்க்கிறது. கடைசியா ருசிக்கு அடிமையாயிருது. உணவை எதிர்பார்க்கிறது, ருசிக்கு அடிமையாயிருது. யார் காரணம்? பெற்றோர்கள். பெற்றோர் ஊட்டி வளர்த்து விட்டுறாங்க, நாசமா போச்சு. சூரிய ஒளியில் இருந்து தன் உடலுக்கு தேவையான சக்தியை எடுத்துக்கொண்டு உயிர் வாழும் ஹீரரத்ன மனேக் அதிசய மனிதர். இதை வந்து இந்த ஹீரரத்ன மனேக் பார்த்தீங்கன்னா அதிசய மனிதர். அதை பத்தி இதில் எழுதியிருக்குது. இந்த ஹீரரத்ன மனேக் எப்படி உயிர் வாழ்றான்னு சொல்லிட்டு அந்த அலோபதி, இந்த இது நேச்சுரோபதின்னு சொல்லக்கூடிய அங்கு பஞ்சர் சொல்லுது. அதில் டாக்டர் வெங்கடேசன் ஒருத்தர் இதில் வர்றாரு, அதை பற்றி எழுதுறாரு. இல்லை, அது வந்து ஹீரரத்ன மணிக்கு என்பது சூரியன் ஆற்றலாக இருக்கிறது, இது வந்து இயற்கையில் இருக்கிற முறை தான் அப்படின்னு சொல்றாரு. சூரிய ஒளியில் இருந்து தன் உடலுக்கு தேவையான சக்தியை எடுத்துக்கொண்டு உயிர் வாழும் ஹீரரத்ன மனேக் அதிசய மனிதர். அப்படி வாழ்வது சாத்தியமே. அதிகமான அளவு பயிற்சியால் அந்த நிலையை நாம் அடைய முடியும். அப்படிப்பட்ட பக்குவ நிலைக்கு நாம் வரும்போது உடல் இன்ப சுகங்களிலிருந்து விலகி விடுவோம். இன்றைய காலத்தில் மனிதர்கள் ருசிக்கும் உடல் இன்பங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இன்றைய கால மனித உடல் இன்ப வாய் ருசிக்கு தான். அது கிழவனா இருந்தாலும் சரி வாய் ருசி தான். அது 6 வயசு 5 வயசு குழந்தையிலே மிட்டாய் திங்க ஆரம்பிச்சிருது. அட்டி 3 வயசு 4 வயசுல மிட்டாய் திங்க ஆரம்பிச்சிருது. ருசியை பூர் கார்ன்ஃபிளாக்ஸு என்னென்னமோ வாங்கி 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 கடைசியில் நொறுக்கு தீனி 5 ரூபாய்க்கு 3 ரூபாய்க்குள்ள பொற பொற பொறன்னு பார்த்தா கம்பளி புழுவாட்டு விற்கிது. அதை வாங்கி பூரா உப்பு காரம் தான் இருக்கேன். அது அது பிளாஸ்டிக்கா, அது உணவா, அது மாவா, ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. அது என்னல அப்படி பார்த்தா காணுங்கிறானுங்க. பார்த்தா ஒட்டு மட்டும் கம்பளி கூடு மாதிரி இருக்குது. வாயில போட்டால் ஒரு மாதிரி இருக்கு. நானும் சாப்பிட்டு பார்த்தா அது விஷின்னு உள்ள போயிருந்தா பார்த்தா ஒரு ஒரு மைக்ரோகிராம் கூட கிடையாது. நான் அத்தாச்சோடு விரிஞ்சு கிடக்குது. என்ன பண்றானுங்க தெரிய மாட்டேங்குது. எல்லாம் கெமிக்கலை போட்டு உப்பை வச்சு அந்த பாக்கெட்டு பார்த்தா பெருசா இருக்கு, உள்ள பார்த்தா 5 கிராம் கூட இருக்குது. வெறும் 5 கிராம் 10 ரூபாய்ங்கிறான். ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியல. எப்படித்தான் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்களோ தெரிய மாட்டேங்குது. உப்பும் காரம் பயங்கரமா இருக்கு, ருசி தான். மொத்தமா 5 கிராம் கூட கிடையாது. இப்ப 10 கிராம் இதெல்லாம் வந்து ஒரு 100 கிராம் சாப்பிட்ற பழக்கம் போய் இப்ப 5 கிராம் பெருசா தெரியுது. 5 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு காரம் விற்கிது. அடா, பார்த்தா மொத்த எடை 2 கிராம் கூட தாண்டறதில்ல. ஒண்ணுமே சொல்ல முடியறதில்ல. எப்படித்தான் கண்டுபிடிக்கிறான் பாருங்க, விதவிதமா கண்டுபிடிக்கிறாங்க. அது இது கிராம உணவா மாறி போச்சுங்க. அந்த பள்ளிக்கூடத்து பசங்க 4 வயசு குழந்தைங்க, 5 வயசு குழந்தை, 1ஆம் கிளாஸ் குழந்தைகளை குறி வச்சிடுறானுங்க. லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க இந்தியாவில், தமிழ்நாட்டு 40 லட்சம் 50 லட்சம் பேர். ஒவ்வொரு கிராமத்திலும் பார்த்தீங்கன்னா தொங்குது, 5 ரூபாய்க்கு பாக்கெட் தொங்குது. அதை வாங்கி டக்குன்னு கிழிச்சு கொடுத்துட்றாங்க. கையில் ஒரு சாராய பாட்டில் மாதிரி ஒரு பச்சை பாட்டில் ஒன்று கொடுத்துட்றாங்க. அது ஒரு 5 ரூபா, இது ஒரு 5 ரூபா, 10 ரூபாய்க்கு அதை வாங்கி திருட்டு அங்கேயே குடிச்சு போட்டு பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி போட்டு போட்டு போயிடுது. பள்ளிக்கூடத்தையும் கெடுத்து தண்ணியும் கெடுத்து பள்ளிக்கூடத்தில் இருக்கிற எல்லாத்தையும் கெடுத்து விட்டு போயிடுது. இப்படிதான் அது கிராமத்தில் அது நடக்க ஆரம்பிச்சு. அப்புறம் கிராமமே குடிச்சவர் ஆகிட்டு இருக்குது. எல்லாம் இந்த பொட்டி கடைகள் பண்ணுற வேலை. பாக்கெட் பாக்கெட்டாக வந்து இறங்குது. இதெல்லாம் வந்து அரசாங்கம் எப்போ தடை செய்ய மாட்டேங்குது. அவன் கிராமத்துலேருந்து இப்போ பிளாஸ்டிக் பாட்டில் பெருக ஆரம்பிச்சு.
சரி, இன்ப துன்பங்களில் சிக்கிக்கிறது. விலகி விடுவோம். இன்றைய காலகட்டத்தில் மனிதர்கள் ருசிக்கும் உடல் இன்பத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். காலப்போக்கில் அதன் மீது மக்களுக்கு வெறுப்பு ஏற்பட்டு நமது நாட்டில் ஏராளமான மனித கடைசியில் எப்போ வருவாங்கன்னா, இப்போ சொல்றேன் பாருங்க, சிக்கி சீரழிஞ்சு கடைசியில் வேறு வழி இல்லைன்னு வர்றான் பாருங்க, அப்போதான் இந்த நீர் மருத்துவத்தில் வருவாங்க. நல்ல வேளை அதுக்காக போட்டு வச்சிருக்கணும். சிக்கி சீரழிஞ்சு சலிப்பு வந்து தப்பிக்கவே முடியாதுன்னு வர்றான் பாரு, அவன் தான் இதை தேடிட்டு இருப்பான். ஆனால் அவனுக்கு அந்த தேடல் இருக்கணும், அதுக்கான சரக்கு இங்கே போட்டு வச்சிடணும். இப்போ அதைத்தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இதை பற்றி வெங்கடேசன் சொல்கிறார். பரிணாம சித்தாந்தத்தின்படி உணவை ஒதுக்கும் சக்தி சுத்தமான மனித உடலுக்கு இயற்கையாக அமைந்துள்ளது. அப்ப சுத்தமான மனித உடல், இந்த நாற்றம் இல்லாம, இப்ப பெருங்குடலும் மலக்குடலும் சுத்தமாயிடுச்சுன்னா வாய் நாற்றம் போயிடும். வாய் நாற்றம் போயிட்டாவே நீ வந்து வாழுகின்ற தகுதி வந்தாச்சு, உனக்கு இந்த உணவு மேலே அக்கறை வந்துருச்சுன்னு அர்த்தம். சக்தி என்பது வேறு, உணவு என்பது வேறு. அதான் ஆற்றல், நேச்சுரல் எனர்ஜி. அதனாலதான் பிறக்கும் பொழுது நம்ம இனப்பெருக்கம் மட்டும் வச்சிருக்குது. இனப்பெருக்கம் பண்ற இயற்கையானது ஏன் உணவு பெருக்கத்துக்கு நம்ம தூண்டல் பண்ணல? எல்லாமே இனப்பெருக்கம் தான் பண்ணுது. தாவரம் தான் இனப்பெருக்கம் பண்ணுது, அது உணவு உற்பத்தி பண்றது இல்லை. அது சக்தியை ஆற்றலாக எடுத்துக்கு. இதைத்தான் சொல்ல மறக்கிறானுங்க இந்த ஆராய்ச்சியாளர்கள். உணவு சங்கிலியை வச்சு நம்ம வெட்டி விட, அந்த 6ல 7ல தான் நம்ம உணவு சங்கிலியை வெட்டி விடுறோம். 6 வரைக்கும் உணவு சங்கிலி வச்சுக்கிறோம். ஆனால் அந்த பகுத்தறிவை தாண்டி வேலை செய்யுது. யார் உணவு சங்கிலியை வெட்டி விடுறாங்களோ அவன் மட்டும்தான் மேல்நிலைக்கு போக முடியும். இதுதான் இயற்கை. அதனால இயற்கை என்ன பண்ணுது, இனப்பெருக்கத்தை மட்டும்தான் வச்சிருக்குது, உணவு பெருக்கம் கிடையாது. அதனால யாருக்கும் விவசாயம் தெரியாது. விவசாயம் இயற்கையில ஏன்னா மரபணுவிலே கிடையாது. மரபணுவில இனப்பெருக்கம் மட்டும்தான். அப்ப ருசி தூண்டி விட்டுறது, அது அப்படியே ரத்தத்துல இருந்து அப்படியே மண்டையில ஏறிடும். குழந்தைங்களுக்கு ருசி கிடையாது, நாம தான் பழக்கி விடுறது. இருக்கும், 5 வயசுல இருக்கும், ருசி இருக்கும், அது அமைதியா இருக்கும். எல்லா புலன்களும் இப்ப கண்ணு 5 புலன்களும் குழந்தைகளுக்கு இருக்குது. ஆனால் உணவின் மூலமாக அதிகமா தூண்டி தூண்டி அது மனசுல ரொம்ப அதிகமா அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி பண்ணிக்கிறது. அப்படித்தான் குழந்தை நாம சாவடிக்கிறோம். பரிணாம சித்தாந்தத்தின்படி உணவை ஒதுக்கும் சக்தி சுத்தமான மனித உடலுக்கு மட்டும்தான் இருக்கிறது. மாதக்கணக்கில் ஒரு குகையினுள் அமர்ந்து, இம்மாதிரி முனிவர்கள் வாழ்ந்த குகைகள் முறையே சுருளி மலையிலும் சேந்தமங்கலத்திலும் இருக்கின்றன என்று என் புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறேன். ஆனால் இது ஒரு வழி பாதை, இது ஒரு வழி பாதை தான். திருப்பி திருப்பி கீழே வர்றது, இடது பக்கம் திரும்புறது சாத்தியம் இல்லை. ஒரு வழி பாதை, யூட்டெல்லாம் போட முடியாது. பரிணாம சித்தாந்தத்தின்படி இது மேலெளி மட்டும்தான் போகும். ஏணிப்படி மாதிரி, ஏணிப்படி 2 வழி பாதை கிடையாது. கீழ இருந்து யாரும் மேலே போயிட்டே இருக்க வேண்டியது, நின்னுக்க வேண்டியதுதான். திருப்பி கீழே வர முடியாது. 5 4 3 2 1க்கு வர முடியாது. இங்கே தான் நம்ம மாட்டிக்கிறோம். <laughs> வீடு நம்ம புழுவா மாற முடியாது, விலங்கா மாற முடியாது.
நோயாளியே மாறி சாக வேண்டியதுதான், வேறு வழியே கிடையாது. நீங்க மேல் நோக்கி போயே ஆகணும். 7 7 7 வரைக்கும் வரலாம். அப்புறம் அதுக்கப்புறம் 8ங்கிறது சமாதி. 8க்குங்கிற சமாதி வந்து தான் இயற்கை. அது வெள்ளைக்கார முண்டலுக்கு இன்னும் தெரியாது. அதனால அவங்க கண்டபடி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இனப்பெருக்கம் பண்ணவும் தெரியாது. அவங்களுக்கு இனப்பெருக்கம் பண்ணால் அந்த இனப்பெருக்கத்தை எப்படின்னா அவங்களுக்கு வந்து அதிகமான இனப்பெருக்கம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. குளிர்ச்சி வெறும் சதையை காட்டிட்டு இருப்பாங்களே தவிர இனப்பெருக்கம் ரொம்ப குறைவா இருக்கு. அப்படியே இனப்பெருக்கம் பண்ணாலும் ஒழுங்கா இருக்கவும் மாட்டாங்க. அவங்க ஒழுங்கா பெற்றோரோட வாடுறதும் இல்லை, பெற்றோர்கள் வழிகாட்டுறதும் இல்லை, அவங்க அறிவாளியா மாக்கணுங்கிற எண்ணமும் அவங்களுக்கு கிடையாது. அது அப்படியே அது கழுத மாதிரி போயிட்டே இருக்குமே தவிர எந்த பண்பாடும் அவங்களுக்கு கிடையாது. அது ரொம்ப மோசமானதுங்க. அது சுதந்திரம்னு சொல்லி தன்னை ஏமாத்திக்கிறாங்க, ஒழுக்கமில்லாத போயிடுது. சரி, திரும்ப திரும்ப அதாவது பரிணாம சித்தாந்தப்படி இந்த மேல்நிலையை அடைந்துள்ளவர்கள் முந்தியபடி உணவு உண்ணும் வாழ்க்கைக்கு திரும்ப மாட்டார்கள். நல்லா சுத்தமாயிடுச்சுன்னா பழையபடி சாதாரண உணவு தின்னுட்டு வயிற்றை போட்டுக்கிட்டு நாத்தம் அடிச்சுட்டு இருக்கிற வாழ்க்கை திரும்ப மாட்டாங்க. அப்படியே சாப்பிட்டாலும் சுத்தப்படுத்த போறவனை தவிர திரும்பி பன்னிக்குட்டி வாழ்க்கைக்கு திரும்ப மாட்டாங்க. அது ரொம்ப தெளிவாக தெரியும். நீங்கள் தின்னு போட்டு வயிறு கெட்டு போய் தசு புசுன்னு தின்னு இன்னைக்கு சாதாரண தின்னு போட்டு நடந்து பாருங்க, பண்றா உடம்பு எவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஒரு மணி நேரம் அந்த படுற பாடு இருக்கு. பாம்பு எப்படி இரையை எடுத்துட்டு கம்முன்னு கிடக்குது, அதே மாதிரி மனிதனும் அப்படித்தான். நாத்தம்னா நாத்தம் சகிக்க முடியாத நாத்தம். அதனால வந்து திருப்பியெல்லாம் வர முடியாது. இந்த இவர்களில் பலமுள்ள மனோசக்தியால் விண்வெளியுடன் தொடர்பு பெற்று அஷ்டமா சித்திகளையும் நாளடைவில் பெறுகிறார்கள் என்று கருதப்படுகிறது. அதாவது பரிணாம சித்தாந்தத்தின்படி இம்மேல்நிலை அடைந்தவர்கள் முந்தியபடி உணவு உண்ணும் வாழ்க்கைக்கு திரும்ப விரும்புவது இல்லை. இவர்களின் பலமுள்ள மனோசக்தியால் விண்வெளியுடன் நேரடி தொடர்பு பெற்று அஷ்டமா சித்திகளையும் நாளடைவில் பெறுகிறார்கள் என்று கருதப்படுகிறது. உலகின் முடிச்சுக்கலாம். உலகில் செயல்பட வேண்டிய எந்த காரியத்தையும் அவர்கள் விருப்பப்படி தங்கள் மனோசக்தியை பயன்படுத்தி குகையிலே இருந்தபடி அவர்களால் நிறைவேற்ற முடியும். அதாவது அவங்க நினைச்சாங்கன்னா அந்த மன வலிமையினால உள்ளிருந்தே அந்த பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அவங்க தேவை எனர்ஜி தான். எனர்ஜி அவன் கன்வெர்ட் பண்ணிட்டே இருக்கான். பிளாக் ஹோல் எனர்ஜி, அது பிளாக் ஹோல்லேருந்து வரக்கூடிய காமா கதிர் தான் பயன்படுத்திக்கிறான். ஆனால் அவங்களுக்கு அது தெரியாது. பிளாக் ஹோலை பற்றியோ அவங்க தெரிந்திருக்கிற வாய்ப்பே கிடையாது. ஆனால் சக்தி எப்பவும் உண்டாயிடுச்சு தானே. நாம தான் கண்டுபிடிக்கிறோம், வகை வகையாக வகை வகையாக கண்டுபிடிக்கிறோம். கோள்களை கண்டுபிடிக்கிறோம், அப்புறம் விண்மீனை கண்டுபிடிக்கிறோம், பிளாக் ஹோலை கண்டுபிடிக்கிறோம். இதெல்லாம் எப்பவோ தொடங்கிய பிக் பேங் தொடங்கிய மனிதகுலம் 1300 500 ஆண்டு ஒளியாண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கியாச்சுன்னா, நாம இப்போ பேசுறது வெறும் ஒரு மீறி மீறி பண்ண ஒரு ஒரு லட்சம் ஆண்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். 1 லட்சம் ஆண்டு பரிணாம சித்தாந்தம் அப்படி பார்த்து மீறி மீறி போனால் 60 கோடி ஆண்டுகளாக நடத்த பற்றி பேசுகிறோம். இது எத்தனை 1300 கோடி ஆண்டுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப இருந்தே அந்த எனர்ஜி தோன்றியாச்சு. இப்போ எனர்ஜி தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அதனால் அப்படி சிந்திப்போம். அப்படி நம்ம 10 மணிக்கு இதை பற்றி பேசலாம். அந்த வாட்ஸ்அப்பில் சில கேள்விகள்லாம் கேட்டுக்கிற அதை பற்றி கேளுங்க ஐயா, அதை பேசுவோம்.
அந்த வாட்ஸ்அப் அவர் சில கேள்வி நல்ல ஒரு 10, 20, 30 கேள்வி கேட்டாரு.
சரி.
அதெல்லாம் படிங்க. நல்ல கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்வி நீங்க கேட்டு பழகுங்க. பூரா பரிணாம வந்து சாத்தியமா, 6 சாத்தியமா, நல்ல கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு. என்ன மறுபடியும் உங்களுக்கு போட்டு விடுறேன். அந்த படிச்சு பாருங்க. படிச்சு பார்த்தீங்களா? அவருக்கு என்ன விளக்கம் சொல்லியிருக்காரு. ராத்திரி 11 மணி வரை கேள்வி கேட்டிருந்தார். அந்த மாதிரி கேள்வி கேட்கலாம். உங்களுக்கு சொந்தமான கேள்வி இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் கேள்வி கேட்டிங்கன்னா அதை அப்படியே நாம என்ன பண்ணோம்னா அதை அப்படியே இதில் வந்து காணொலியில் பதிவு பண்ணலாம். அப்போ எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? படித்து பார்த்துட்டு 10 மணிக்கு வாங்க. 10 மணிக்கு வர்றீங்களா? வாங்க. 10 மணிக்கு ஒரு வாய்ப்பு இல்லைங்களா? ஒரு 10 நிமிஷம் கலந்துக்கிறேன். அந்த கம்ப்யூட்டர் உட்காந்துக்கிறீங்களா பிஜு? அப்போ கம்ப்யூட்டர்
அது சில டைம் கொஞ்சம் வீட்டு வேலைங்கலாம் இருக்குங்க. அதனால வெளிய போயிருவேன் அந்த மாரி.
உங்களுக்கு அலுவல் வேலை வீட்டில் தான் அலுவல் வேலை பண்ணுறீங்க, இல்லை தொழிற்சாலைக்கு ஏதாவது போகிறீங்களா? தொழிற்சாலைக்கு போகிறதில்ல, வீட்டிலிருந்து தான் பண்ணுறீங்க எல்லாமே இல்லையா?
இல்ல, இல்ல. வீட்ல தான்.
ம். வீட்டிலேருந்து தான் பண்ணுறீங்க எல்லாமே. எத்தனை வருஷமா பண்ணுறீங்க? 2, 3 வருஷமா பண்ணுறீங்களா?
ஆமா.
ம்.
ஆமாங்க. 3, 4 வருஷம் ஆச்சு இப்போ.
ம். அப்போ நிலையா அங்கே இருக்கிறீங்க. வாடகை வீடா? சொந்த இடம் வாங்கிட்டீங்களா?
இல்ல, இல்ல. சொந்த வீடு தாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. அவ பூர்வீக வீடு அது.
அப்பா கட்டுனதுங்க.
இருக்காரு, அவங்களே இருக்காங்களா?
அப்பா காலமாயிட்டாரு. அவரு ஒரு 3 வருஷம் ஆச்சு.
ஆமா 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 சொன்னீங்க. ஆமா, சிறுநீரக கோளாறு வந்து இறந்து போன. அம்மா இருக்காங்களா? ஆ.
அம்மா இருக்காங்க. அம்மா இருக்காங்க.
சரி சரி.
அக்கா கூட இருக்காங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. எத்தனை சென்ட் இடம்?
ம்.
10 சென்ட் இருக்குமா?
5 1/2 சென்ட்டுங்க.
5.5 சென்ட் போதும்.
5 1/2 சென்ட்.
சுற்றி எதை நீங்கள் மரமெல்லாம் வச்சுருக்கீங்களா? சின்ன வீடு கட்டி சுற்றி மரங்கிரம் எல்லாம் வச்சுருக்கீங்களா?
மரம் ஒரு 2 தென்னை மரம் இருக்கு.
ஆ
பக்கத்துலலாம் ஃபுல்லா வீடு தான். தெருவு தான் அது.
ஆ ஆ.
ஸோ பக்கத்துல இருக்க வீடுகள் இருக்கு.
ம். காற்றோட்டமாக இருக்கும்.
ஆப்போசிட்ல ஒரு காலி இடம் இருக்கு.
ஆ.
காற்றோட்டமா இருக்கு. சுத்தி மலை.
ம்.
அதனால நல்லாருக்கும்.
எப்படியா ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஒரு கால் ஏக்கரா எங்கேயோ வாங்க, கிடைச்சா வாங்க. கால் ஏக்கரா ஒரு ஏக்கரா வாங்கிருங்க. எங்கேயாவது ஒன்று வாங்குங்க.
ம்.
அது வாங்கி வாங்க ஏதோ ஒன்று.
வாங்கணும், வாங்கணுங்க.
இப்போ வாங்கினா வாங்கினா அப்புறம் வாங்க முடியும். நான் நினச்சேன் இனி வாங்கவே முடியாது. நான் அந்த மாதிரி வாங்கிட்டேன் இல்லையா? அப்புறம் அப்பெல்லாம் வாங்க முடிஞ்சுது. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் 2, 3 பேர் வந்திருந்தாங்க.
ஆமா.
அவங்க ஒரு 4000 5000 கொடுத்துங்கிறத வாங்க முடிஞ்சுது. இல்லாட்டினா வாங்கியிருக்க முடியாது. இந்த 1000 2000 வாங்கிட்டு மானக்கேடு. அப்போ அவங்க 2, 3 பேர் கொடுத்தாங்க.
சரி.
பிரான்ஸ்லேருந்து 2 பேர் கற்றுக்கிட்டாங்க.
சரி, சரிங்க.
அவங்க கொடுத்தங்காட்டி தான் டக்குன்னு அந்த நேரம் வந்துச்சு. அப்போ 3 லட்சம் வந்துச்சு. கையில் இருக்கு போட்டு 5 லட்சத்துக்கு வாங்கினேன் நான். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி.
சரிங்க. நன்றி.